Doctor Srikumar jothidam சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கு, கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார் திருமூலர். இந்த பாடலை பாடி நம் கவலைகளை தவளைகளாக மாற்றி துரத்தி விடலாம் என்பதுதான் சித்த ரகசியம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்கம் குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி சப்தமி. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். இன்று நாம் வணங்கக்கூடிய மகரிஷி யார் என்று பார்க்கும் பொழுது விஸ்வாமித்திர மகரிஷி. ஓம் ஸ்ரீ விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி போற்றி என்று சொல்லி வழிபட அனைத்து ராசிகளுக்கும் அற்புதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் மகா மந்திர வழிபாடுதான் இந்த சப்த ரிஷியின் வழிபாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய மாலை பொழுதிலே பெருமாள் கோயில்களிலோ அல்லது லட்சுமி கோயில்களிலோ சென்று நெய் தீபம் ஏற்றி நல்லதொரு மாற்றத்தை உங்கள் அனுபவபூர்வமான வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுவிடலாம். யாரெல்லாம் வெள்ளிக்கிழமையில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் ஆறு பதினைந்து இருபத்தி நாலிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் ரிஷபராசியிலே பிறந்தார்களோ, துலாம் ராசியில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் பரணி பூரம் பூராடம் என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் தென்கிழக்கு மூலையை தலைவாசலாக பெற்று வாஸ்து ரீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது அவர்களுடைய திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் இதயபூர்வமான நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் ஓம் ஸ்ரீ விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி போற்றி என்று சொல்லி வர அற்புத பலனை அவர்கள் எட்டுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்பொழுது வரிசையாக ஒவ்வொரு ராசியாக அவர்களுடைய பலாபலனை பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய தைரியத்திற்கு பேர் போன, வீரியத்திற்கு பேர் போன, வீரத்திற்கு பேர் போன, எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள், ஒரு தைரியத்தை பெறுவீர்கள். இன்றைய நாளிலே குழந்தைகளின் மூலமாக அந்த குலதெய்வத்தின் அருளால், இஷ்ட தெய்வத்தின் கருணையால் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். அரசாங்கத்தை சார்ந்தவர்கள், அரசியலிலே ஈடுபாடு கொண்டவர்கள், அரசாங்கத்துறையிலே பதவியை எதிர்நோக்குபவர்கள் அனைவரும் இன்றைய தினத்திலே வெற்றியை பெறுகின்ற மகிழ்ச்சியான ஒரு நாள் இது. பாம்பன் சாமியோ அருணகிரிநாதரையோ மானசீகா மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு ஒன்று கந்த சஷ்டி கவசம் சொல்ல வேண்டும், அல்லது வேல்மாறல் என்ற மகா மந்திரத்தை சொல்லி இன்பமாக இந்த நாளை நீங்கள் கழிக்க வேண்டும். ரிஷபராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசிரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய சாந்த தன்மைக்கும் காந்த தன்மைக்கும் நிதானத்திற்கும் சமாதானத்திற்கும் வேர் போன ரிஷபராசிக்காரர்களே, சிவனின் வாகனத்தை சின்னமாக பெற்றவர்களே, இன்றைய நாளிலே தந்தையாருடைய உடல் நலத்திலே கவனம் செலுத்தி தொடங்குகின்ற காரியங்களிலே கவனம் குவித்து இந்த நாள் அலைச்சலை கொடுக்கின்ற நாளாக இருக்கும். இந்த நாள் கடினமான சுமை கொடுக்கும், பணி சுமை கொடுக்கும். அப்படி இருந்த போதிலும் கூட இந்த நாளின் இறுதி பகுதியிலே உறுதியாக வெற்றியை நீங்கள் பெற்று விடலாம். மீனாட்சி அம்மனின் வழிபாடு தொடர் நிலையிலே இருந்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு ஏற்றமான நாள் தான். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசிரீடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய நுண்ணறிவுக்கு பேர் போன, இரட்டை வருமானத்திற்கு பேர் போன, ஆலோசனை சொல்லி பணம் சம்பாதிக்கின்ற, பேச்சிலே கெட்டிக்காரதனமாக இருக்கின்ற மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் என்று இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். இன்றைய நாளிலே அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். சூரிட்டி கேரண்டி போடக்கூடாது. சிறிய பயணமாக இருந்தாலும் சரி, பெரிய பயணமாக இருந்தாலும் சரி, அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். குலதெய்வத்தினுடைய வழிபாடு தேவை, இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு தேவை. அதற்கு பிறகு செல்ல வேண்டும். மேலும் பெரிய பத்திரங்களிலே கையெழுத்திடுவதை தவிர்க்க வேண்டும். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடாது. இன்று மௌனியாக இருக்க வேண்டும். யார் விஷயங்களும் தலையிடக்கூடாது. வீணான உபதேசங்கள் வேண்டாம், விவாதங்கள் வேண்டாம் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு இறை சிந்தனையோடு கழிக்கக்கூடிய இந்த நாள் சந்திராஷ்டத்தின் தன்மையை உங்களுக்கு கொடுக்காது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய விஐபி வட்டாரங்களை நட்பாக கொண்ட, கலைத்துறையிலே அதிக பங்கை கொடுக்கின்ற, அரசியல் துறையிலே புகுந்து விளையாடுகின்ற கடக ராசிக்காரர்களே, இன்று வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். சொல்லுகின்ற காரியங்கள் வெற்றியை நோக்கி உங்களை அழைத்து செல்லும். மகாசக்தியினுடைய வழிபாடு, லலிதா சகஸ்ர நாமத்தை சொல்லி உங்களுடைய இன்பத்தை கூட்டிக் கொண்டே போகலாம். ஓம் சக்தி ஓம் என்ற மந்திரம் உங்களுக்கு எப்பொழுதும் துணையாக இருந்து வெற்றியை பறிக்கின்ற ஒரு அருமையான வாய்ப்பை இவ்விதமான மந்திரங்கள் உங்களுக்கு கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய நிர்வாக திறமைக்கு பேர் போன, அரசியலிலே பேர் போன, தலைவர் பட்டத்தை பெறுகின்ற, யாருக்கும் தலை வணங்காது இருக்கின்ற கம்பீர தன்மையை கொண்ட சிம்ம ராசிக்காரர்களே, இன்று தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். தந்தையின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் வந்து சேரும். உங்களுடைய குலதெய்வம் இன்றைய அளவிலே நீங்கள் செய்த புண்ணியத்துக்கு தகுந்தார் போன்று ஒரு பரிசை கொடுத்து விட்டு செல்லும். நீண்ட நாள் எதிர்பார்த்த பணம், நீண்ட நாள் எதிர்பார்த்த பயணம் இன்று வந்து உங்களை மகிழ்ச்சியிலே உள்ளாக்கும். சிவ பதிக்கத்தை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சிவ சிந்தனையில் இருந்து நீங்கள் விலகவே கூடாது.
நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி இந்த நாளை கடத்தும் பொழுது மகிழ்ச்சியும் வரும், அமைதியும் வரும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய கன்னியா ராசிக்காரர்களே, கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழுகின்ற, இயற்கையிலே புலமை பெற்ற, அதாவது ஜோதிட புலமையை பெற்று வாழ்க்கையை நடத்துகின்ற, வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற கன்னியா ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே பயணம் இருக்கும், அதற்கு தகுந்த அலைச்சல்கள் இருக்கும், அதற்கு தகுந்த முறையிலே இன்றைய வாழ்க்கை அமைப்பு இருக்கும். உங்கள் தந்தையினுடைய உடல் நலத்திலே கவனத்தை குவிக்க வேண்டும். விரயங்கள் வரும்பொழுது இந்த செலவு தேவைதானா தேவையில்லையா என்பதை சிந்தித்தால் போதுமானது. கடன் வாங்கி வாழ்க்கையை நடத்தக்கூடாது, கடன் கொடுத்தும் நீங்கள் வாழக்கூடாது என்பதை நினைவில் நிறுத்தி கொண்டால் அந்த பெருமாளை எப்பொழுதும் நீங்கள் நினைத்து விஷ்ணு சகத்திர நாமம் என்ற அற்புதமான மந்திரத்தை சொல்லி, அதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்றால் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை சொல்லி மகத்தான சக்தியை பெற்று இந்த நாளை நீங்கள் உருட்டி செல்லலாம். துலாம் ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய எடை போட்டு நடை போடுகின்ற, வியாபாரத்தையே குறிவைக்கின்ற, கவர்ச்சியை காட்டி கவர்ச்சியை பேசி கவர்ச்சியாக நடந்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுகின்ற துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய அளவிலே ஒரு சுறுசுறுப்பு இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், ஒரு கொதிப்பு இருக்கும். இருந்த போதிலும் கூட உங்கள் வாழ்க்கை துணை நலம் மேல் ஒரு அபிப்பிராயம் உண்டாகி அவர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைத்து சகபாகத்தர்களுடைய ஆலோசனை கிடைத்து இன்றைய நாளிலே வெற்றியை குவிக்கின்ற அந்த அலைமகள் திருமகள் என்று அழைக்கப்படுகின்ற லட்சுமி வழிபாடு தொடர் நிலையில் இருக்குமானால் நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு. இந்த நாட்டை ஆளுகின்ற மன்னனாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, கால புருஷ தத்துவத்தின்படி மர்மங்கள் அதிகமாக இருக்கின்ற தியாகத்தை செய்கின்ற விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே கடன் வாங்கி நாளை ஓட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தால், விரோதிகளை மடக்க வேண்டும், அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் இருந்தால், வருகின்ற வியாதிகளை கட்டுப்பாடிலே வைக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் இருந்தாலும் கடைசியிலே உறுதியாக இறுதியாக நீங்கள் தான் வெற்றியை பெறுவீர்கள். ஏனென்றால் சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் கிடையாது என்ற தத்துவத்தை உணர்ந்த நீங்கள் ஸ்ரீ சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லி உங்கள் வாழ்க்கையை இன்றைய அளவிலே நடத்தும் பொழுது வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது, மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய பக்தியே சக்தி. இறைவனை விட பெரியவன் யாரும் இல்லை. தெய்வ நம்பிக்கையே அனைத்து நம்பிக்கைகளுக்கும் தாயாக இருக்கிறது என்று தாராளமாக அறிந்து புரிந்து தெரிந்து நடக்கின்ற தனுசு ராசிக்காரர்கள் இன்றைய தினத்திலே குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டு, குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு, நீங்கள் செய்த புண்ணியமான காரியங்களுக்கு பூர்வ புண்ணியத்திற்கு பலன் உண்டு என்பதை மனதில் கொண்டு சித்தர்களுடைய வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு உங்களுக்கு வழிகாட்டும். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய மகர ராசியே உனக்கு நிகர ராசி இல்லை, நீதான் சிகர ராசி என்பதை புரிந்து கொண்டு தகரத்தை தங்கமாகும் மாற்று ரசவாத வித்தம் தெரிந்த மகர ராசிக்காரர்களே, பெரிய பெரிய கலைத்துறையை சார்ந்தவர்கள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், மற்றவர்களுக்கு நீதி கொடுத்து பெரிய நீதிபதிகளாக இருக்கின்றவர்கள், காவல்துறையிலே ஏவல் துறையாக இருந்தாலும் காவல்துறையிலே அதிகாரத்தை செலுத்தக்கூடிய பகுதியிலே இருக்கின்ற மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே சற்று கவனம் இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய இந்த நாளின் சஞ்சாரம் என்பது உங்களுடைய அன்னையினுடைய உடல் நலத்தை பாதிக்கும். நீங்கள் வசிக்கின்ற வீட்டிலே, நீங்கள் செல்லுகின்ற வாகனத்திலே கவனம் இருந்தால் அதனால் வருகின்ற தொல்லைகளுக்கு எல்லைகளை போட்டு நீங்கள் வாழலாம். ஆஞ்சநேய வழிபாடு, சுந்தரகாண்ட பாராயணம் மகத்தான சக்தியை கொடுத்து உங்களை வழி நடத்தும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தா, அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய கும்பராசிக்காரர்களை சோம்பேறித்தனமாக இருப்பதை போல காட்சி கொடுத்தால் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டிய நேரத்திலே செய்து சாதனையை செய்து சரித்திரத்திலே ஒரு இடத்தை பெற்று உங்களுடைய பெயரை தங்க வார்த்தைகளால் பொறித்து வழி நடத்துகின்ற கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்கள் துணை மூலமாக, சகபாகத்தர்களின் உதவியின் மூலமாக, நண்பர்களினுடைய ஒத்தாசையின் மூலமாக வெற்றியை பெற்று, பதவியை பெற்று, உதவியை பெற்று அருமையாக நாளை கடத்தக்கூடிய பெருமையை நீங்கள் பெறுகிறீர்கள் என்றால் அதற்கு சகாயமாக இருப்பது உங்கள் குலதெய்வமே என்பதை கருத்தில் கொண்டு அந்த குலதெய்வ வழிபாடோடு இன்றைய நாளை நீங்கள் நகர்த்த வேண்டும். மீன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். பூரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய மீன ராசிக்காரர்களே, கடைசி ராசியாக இருந்தாலும் கடைசியிலே நாங்கள் இருப்பதில்லை. எப்பொழுதும் எங்களுக்கு தெய்வ வழிபாடு ஒரு முக்கியமான வழிபாடாக இருக்கும். எங்களுக்கு அது தெய்வ நம்பிக்கை வழிகாட்டும் என்று திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, எங்களுக்கு எப்பொழுதும் தெய்வமே துணையாக இருந்து எங்களை வழிநடத்தும் என்று சொல்லுகின்ற மீனராசியை சார்ந்தவர்கள் இன்றைய அளவிலே வார்த்தைகளிலே கவனம் இருக்க வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை ஏற்றத்தை தரும், இன்னொரு வார்த்தையும் இரக்கத்தை தரும் என்பதை கருத்தில் கொண்டு காரியமா வீரியமா என்பதை புரிந்து அறிந்து தெரிந்து நடந்து கொண்டார் நல்ல பெயரை வாங்குவதோடு மட்டுமல்லாமல் இன்று அமைதியாக இந்த நாளை உங்களால் கடத்த முடியும் என்பதை மீன ராசிக்காரர்கள் அந்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு இது இருந்தால் போதும், அவர்களால் சாதனை செய்துவிட முடியும். ஏனென்றால் நிறைய கிரகங்கள் அவர்களுக்கு சாதகமாக இருப்பதால் அந்த பாதகங்கள் குறைந்துதான் காணப்படும் என்பதை மீன ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வரையிலே பொது பலனை கண்டுகளித்த நான் நம் தனிப்பட்ட ஜாதகத்திலே நம்முடைய கேள்விகளுக்கு பதில்கள் அடங்கி இருக்கிறது. அதை ஒரு முறை காண்பித்து நீங்கள் ஆலோசனை பெற்று இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும். யார் யாரெல்லாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களோ அவர்கள் கன்னியா ராசிக்காரர்களை மணந்து கொண்டால் பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை அடக்குவதற்கு வழிகள் என்ன என்பதை உங்கள் சொந்த ஜாதகத்தோடு ஒரு முறை என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நல்லதொரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று நிறைவுபடுத்தி இன்றைய நாளை உங்களுக்கு சொல்லி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.